நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை உங்களிடத்துல மனம் திறந்து பேசலாம்னு நினைக்கிறேன். நேரம் இருந்துச்சுன்னா, பொறுமை இருந்துச்சுன்னா கவனிங்க. ஹிந்தி அரசியல். தமிழகத்தில் அரசியல் கட்சிகள்லாம் ஹிந்தி மொழியை பயன்படுத்தி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த அரசியலால் லாபம் அடைஞ்சது யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கட்சி தான். அந்த ஒரு கட்சி தன்னுடைய கொள்கை வீரர்களை வச்சு ஒரு கூட்டம் போட்டிருக்கு. அந்த கூட்டத்தில் கூடிய சின்ன வீடியோ பைட்டு நம்மகிட்ட கிடச்சிருக்கு. அது என்னங்கிறத நீங்கள் பாருங்க.
பார்லிமெண்ட்ல பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது. அவனை தெ எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போகிறான்னு வச்சுக்கோ. ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, இதுக்கு எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூலம் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன வெள்ளைக்காரன் கட்டின பரவாயில்ல, அதை விட கட்டணும். போகலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுகிறாங்க? என்ன பேசி போய் போகிறான் வாடா, நாம் இல்லாதானே நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊரில் என்ன பண்ணுறீங்க? ஏடா சேடை வைக்கலன்னு ஒன்று உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? நான் நாளைக்கு வரேன். இதுதான் அந்த எம்பி அங்கே போ.
பார்த்தீங்களா? சமூகத்தின் மாற்றம் எப்போ வரப்போகுது? ஏங்க, அவங்க என்ன பேசியிருக்காங்க, நீங்கள் என்ன தம்பி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தலில் போட்டியிடக்கூடிய பாராளுமன்ற வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான தகுதிகளை வைக்கணும்னு முடிவு பண்ணுது. ஒன்று ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும், இல்லை நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். எப்படிங்க தெரிஞ்சிருக்கணும்? இது தெரிஞ்சால் தான் தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன? அங்கே பேசுகிறவன் என்ன பேசுகிறான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா அங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முக்கியமான பிரபலம் சொல்கிறாப்புல. பொதுமக்களை நம்ம ஹிந்தி படிக்க விடாம தடுத்த ஒரே ஒரு கட்சினா அந்த கட்சி மட்டும்தான். இந்த அரசியலை மக்களிடத்துல விதைச்சி அறுவடை செஞ்சு அதன் மூலமாக அரசியல் லாபம் தேடுனது அந்த ஒரு கட்சி மட்டும்தான். என்ன தம்பி, ஹிந்தி ஒழிப்புங்கிறது நமக்கு நல்லது தானே? ஹிந்தி எதிர்ப்பிற்காக எத்தனை பேர் உயிர் விட்டுருக்காங்க? ஹிந்தி எதிர்ப்புங்கிறது எவ்வளோ பெரிய அரசியல்? நீ அதை இப்படி சாதாரணமாக ஒரு மாதிரி பேசிட்டு போறியே, நீ என்ன பிஜேபியோட ஆள் மாதிரி தெரியுது உன்னை பார்த்தா அப்படின்னு நீங்கள் மைண்ட் வாய்ஸில் பேசுறது எனக்கு அப்படியே கேட்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் உங்கள் மூளையை மைண்ட் டியூன் பண்ணி ஜீரோவில் கொண்டு வந்துட்டு பாருங்கள். ஜீரோ வச்சுட்டு பாருங்கள், நம்ம என்ன பேசுகிறோம், ஏன் இதை பேசுகிறோம், என்ன காரணம், ஏன் நமக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதிவலை ஒரு அரசியல் பின்னப்படுதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் நான் இந்த கட்சி, நான் அந்த கட்சி, இந்த கட்சியின் ஆதரவாளன், அந்த கட்சியின் ஆதரவாளனுங்கிறதெல்லாம் ஓரங்கட்டிட்டு முதல்ல நாடு மக்கள் அப்படின்னு நினச்சிட்டு பாருங்க. அப்போத்தான் நான் என்ன சொல்ல வரேனே புரியும். நான் என்ன சொல்ல வரேனே புரியாமல் நீங்கள் பாட்டு கமெண்டில் கதற வந்துடாதீங்க. இப்போ ஹிந்திக்கு ஆதரவா நான் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹிந்தி நான் படிக்கலை அப்படின்றதுல உண்மையிலே வருத்தப்படுறேன். ஹிந்தி எனக்கு கற்றுக் கொடுக்கப்படலை அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கோவப்படுறேன். இந்த கோபத்தை யார்கிட்ட காட்ட முடியும்? யார்கிட்ட காட்ட முடியும்? நான் பள்ளிக்கூடத்து பையனாக இருக்கிற போது எனக்கு ஹிந்தி பள்ளிக்கூடத்தில் இல்லை, என்னுடைய ஆசிரியர் சொல்லித்தரல, எனக்கு தெரியலை. இப்போ எரும மாடு மாதிரி நல்லா வளர்ந்தாச்சு. இனிமேல் நான் ஹிந்தி போய் படிக்க போனால் எனக்கு தெரியுமா? பால்வாடி பசங்க படிக்கிற மாதிரி இனிமேல் நான் ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ்லாம் போய் படித்தா எனக்கு புரியுமா இல்லை தெரியுமா? என்னால் எழுத தான் தெரியுமா, படிக்க தான் தெரியுமா? ஏதோ நாலு படங்களை பார்த்து கேட்டுக்க முடியும், பேசிக்க முடியும். என்ன பேச்சு மொழியாக வச்சுக்க முடியும், எழுத்து மொழியாக வச்சுக்க முடியாது. சரி, இப்போ இந்த ஹிந்தி நமக்கு உண்மையிலே அவசியமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் அவசியப்படுதோ இல்லையோ, நாம் A plus B whole square formula படித்தோம். எல்லோருக்கும் அவசியப்படுதோ இல்லையோ, நம்ம வேதியியல் படித்தோம். எல்லோருக்கும் அவசியப்படுதோ இல்லையோ, நம்ம ஃபிசிக்ஸ் படித்தோம். எல்லோருக்கும் அவசியப்படுதோ இல்லையோ, நாம் வெள்ளைக்காரன் கொண்டு வந்து அந்த மெக்காலே கல்வி திட்டத்தை அப்படியே படித்தோம். நமக்கு அது அவசியப்பட்டுச்சா? நமக்கு அது அவசியப்பட்டுச்சா? அவன் என்ன சொன்னானோ அதை அப்படியே படித்தோம். யோசிச்சு பாருங்க, நாம் இந்த வாழ்க்கையில் எங்கேயாச்சும் அந்த கணிதத்தை பயன்படுத்திருக்கிறோமா? ஆ, சிலர் முட்டு கொடுக்க வந்துடுவீங்க. அந்த கணிதம் தெரிஞ்சால் தான் நீங்கள் ராக்கெட் விட முடியும், அந்த கணிதம் தெரிஞ்சால் தான் நீங்கள் கணித மேதையாக முடியும், அந்த கணிதம் தெரிஞ்சால் தான் நீங்கள் இதெல்லாம் கிழிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவீங்க. சரி, அந்த கணிதம் தெரிஞ்சு மறுபடியும் வாத்தியாராகி திருப்பியும் பாடம் எடுத்து இன்னொருத்தர் அந்த கணிதத்தை சொல்லிக் கொடுக்க முடியும், அவ்வளோதான். ஆனால் பெரும்பாலான நபர்கள் வாழ்க்கையில் அதை பயன்படுத்துகிறாங்களா? பயன்படுத்துகிறாங்களா? மனசை தொட்டு சொல்லுங்க. Sine theta, cos theta, cosecant theta ஆயிரம் விஷயங்களை படிச்சிருப்பீங்க. எத்தனை தேரி படிச்சீங்க மேக்ஸில்? இது எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் யூஸ் ஆச்சா? அன்றாட வாழ்க்கையில், தினசரி வாழ்க்கையில் பயன்படுச்சா? எத்தனை பேருக்கு பயன்படுச்சு? அப்போ மொழி அப்படின்ற விஷயம் நாம் கற்றுக்க இந்த அரசாங்கம் இடைஞ்சலாக இருந்தது. நம்ம நாட்டினுடைய பிரதமர் அவர் நல்லவரோ கெட்டவரோ, உலக முட்டாளோ இல்லை உலக அயோக்கியனோ, திருடனோ, மொள்ள மாதிரியோ, களவாணியோ, நாசமாக போனவனோ, அவன் எவனவனா இருந்துட்டு போட்டோம். ஆனால் அவன் என்ன இளவ பேசுறான்னு நமக்கு புரியவே இல்லையே. அவன் என்ன இளவ பேசுறான்னு நமக்கு புரியவே இல்லையே. நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போகிற பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் பார்லிமெண்ட்டில் என்ன கேள்வி கேட்குறான், அவன் என்ன பதில் பேசுகிறான், அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க, மற்ற ஸ்டேட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, அவன் என்ன சொல்கிறான், நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், இந்தியா எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு, என்ன பிரச்சனை, இது எதையுமே தெரிஞ்சுக்க முடியல. காரணம் என்ன? நமக்கு ஹிந்தி தெரியாது. அதுக்கு ஒரு அரசியல் நம்ம ஒரு சாயம் பூசியிருக்கோம். ஆ, ஹிந்தி நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வர்றவன் படிச்சுக்கிட்டு நம்ம நம்ம அந்த மொழியை நம்ம படிச்சுக்கணுமா? அது வேண்டாம், நம்ம நம்ம மொழி படிச்சுக்கிறேன், நம்ம எதுக்கு வடக்க போக போகிறோம், தேவைப்பட்டா படிச்சுக்கிறோம். தேவைப்பட்டா படிச்சுக்கிறோன்றதுக்குன்னா அப்போ நான் நான் வெளிநாட்டுக்கு போ போகும்போது படிச்சுக்கிறேன் இங்கிலீஷை. அப்புறம் என்ன மைத்துக்கு என்ன இங்கிலீஷ் படிக்க வச்சிங்க? இந்த கேள்வி கேட்கணுமா இல்லையா? நம்ம சர்வதேச மொழி நீ படிச்சு தான் ஆகணும். சரி, சர்வதேச மொழியை படிச்சுக்கிற போது இந்தியாவில் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை வந்திருக்கிறோம் ஹிந்தி பேசுறியா? அப்புறம் வழி தெரியல, அவன் அவன் மொழியை பேசுகிறான், அவன் என்ன பேசுறான், நம்மளை திட்டுறானா, பாராட்டுறானா, புகழ்றானா, நீங்களாம் ஒன்றுத்துக்கு உதவாதவங்களா, சோத்து மூட்டைகள்னு சொல்றானா, என்னதான் சொல்ல வர்றான் தெரிஞ்சுக்கணும். ஹிந்தி படிச்சுக்கணும் இல்லையா? தெரியல. ஆனால் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் போட்டியிடுற பாராளுமன்ற வேட்பாளர்கள் தெளிவாக ஹிந்தி படித்து அங்கே போய் ஆற்று ஆற்றுன்னு ஆத்துறாங்க.
அப்போ நம்மளை படிக்க வைக்கல. யார் படிக்க வைக்கல? இதே திமுக தான், இதே அதிமுக தான். இந்த திமுக தான் மொழி அரசியலை கையில் எடுத்து அந்த வாய்ப்பை தட்டி பறிச்சது. ஏங்க இன்னைக்கும் சொல்றேங்க, தேவை இருக்கிறோம் படிக்கலாங்க, அதுக்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி கழக உடன்பிறப்புகள் முட்டு கொடுக்கும். அந்த மானங்கட்ட அயோக்கிய நாய்களை பார்த்து சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். இந்த கடுமையான வார்த்தையை நான் பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், பயன்படுத்துறதுக்கு வருத்தப்படலை. ஏன்? ஏழை எளிய சாமானிய வீட்டு புள்ள அரசு பள்ளியில் படிக்குதுங்க. அரசு பள்ளியில் ஹிந்தி மொழி இருக்குதா? படிக்கிறதுக்கு இருக்குதா? வாய்ப்பு இருக்குதா? பணம் வச்சிருக்கிற பிள்ளை சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துல போய் படிக்குது, அதில் ஹிந்தி மொழிக்கு வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் படிச்சுக்கிறான். விரும்பினால் அங்கே போய் படிங்க. அந்த மயிரை தான் எங்களுக்கு தெரியுமே. நீங்கள் சன்சைன்னு ஸ்கூல் வச்சு நடத்துறீங்க, அதில் ஹிந்தி மொழி இருக்குது, அதில் போய் படிச்சுக்கிறேன். காசு இருக்கிறவன் கேட்டால் அது பிஸ்னஸ், அது வேற இது வேற. ஹிந்தி எதிர்ப்புங்கிறதுக்கு கொள்கை முடிவு, ஆனால் சன்சைன் ஸ்கூலில் நடத்துறது வியாபாரம், அது பிஸ்னஸ், அதில் தலையிடாதீங்க. வியாக்கியானம் பேசுவாங்க திமுக காரங்க. உங்கள் வீட்டு பிள்ளை ஹிந்தி படிச்சுதா? அரசு பள்ளிக்கூடத்தில் படிச்சு உங்கள் வீட்டு பிள்ளை ஹிந்தி படிச்சுதா? ஆனால் உங்களை ஹிந்தி படிக்காதேன்னு சொன்ன ஹிந்தியை தடை போட்டு ஹிந்தி ஹிந்தி ரொம்ப அந்நிய நாட்டு மொழி போல பேசி நம்மளை அடிமைப்படுத்தி அவன் என்னமோ அறிவில்லாத மாதிரி நம்ம மட்டும்தான் என்னமோ அஞ்சாறு அறிவு கூடுதலாக பத்து அறிவு வச்சிருக்கிற மாதிரி நம்மளை அப்படியே புகழ்ந்து புகழ்ந்து உனக்கு எல்லாம் தெரியும்டா, நீ ஹிந்தி படிச்சா கிழிக்க போற அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட அப்படியே சொல்லி சொல்லி நம்மளை கீழே உட்கார வச்சுட்டு அவங்களோட வாரிசுகள்லாம் தெளிவாக ஹிந்தி படித்து மேலே போயிட்டாங்க. ஹிந்தி படிச்சதுனாலே முன்னேறிட்டான்னு சொல்லலை, ஆனால் அவன் என்ன பேசுறான்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? எங்க இந்த வாய்ப்பு இந்தியாவில் தமிழகத்தில் மட்டும்தாங்க இல்லை. தமிழகத்திலையும் பணம் இருக்கிற வீட்டு பிள்ளைங்க படிச்சிட்டான், பணம் இருக்கிற வீட்டு பிள்ளைங்க ஹிந்தி படிச்சிட்டான். சரிங்க, நான் வடநாட்டுக்கே போகலை, எனக்கு ஹிந்தி தெரிஞ்சு என்னங்க ஆக போகுது அப்படின்னா, உன் நாட்டினுடைய பிரதமர் என்ன பேசுறாரு, உள்துறை அமைச்சர் என்ன பேசுறாரு, நிதி அமைச்சர் என்ன பேசுறாரு, மற்ற மாநிலங்கள் இருக்கிறவங்க என்ன பிரச்சனை, ஏன் பாராளுமன்றத்தில் என்ன நடக்குது, ஏன் பாராளுமன்றத்தை ஒத்தி வைக்கிறாங்க, என்ன நடக்குது அங்கே, என்ன விவாதம் போகுது, தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? எதுவுமே தெரியாது. அப்போ அந்த நியூஸ் மீடியாக்கள் எடுத்து போடுற செய்தியை அவங்க அவங்க கட்சிக்கு தக்கன திருச்சி செய்தியை வெளியிடுவாங்க. ஒரு உண்மையை கொஞ்சம் அப்படியே பொய் கலந்து விடுவாங்க. அதுதான் நம்ம செய்தி, நம்ம ஒத்துக்குவோம், அதுதான் செய்தியே ஒத்துக்குவோம். ஒத்துக்கிட்டு அந்த செய்திக்காக நாம் அங்கே அடிச்சுக்குவோம். ஆனால் உண்மையான நிலவரத்தை பாராளுமன்றத்தில் பேசுறது வேறவா இருக்கும், வேறவா இருக்கும். அப்போ ஹிந்தி கற்றுக்கிறதுல இப்போ நான் கற்றுக்க விரும்புகிறேன், காலம் கடந்துருச்சு. ஹிந்தி எதிர்ப்பு அரசியல் பேசுகிற பல பேர் இங்கே நாட்டில் இருக்கிறீங்க. தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைங்களை ஹிந்தி படிக்க வைங்க. இப்போ நான் பேசுகிற இந்த வார்த்தை நான் சார்ந்திருக்கிற கட்சிக்கு, கட்சி நிலைப்பாட்டிற்கு எதிராக கூட இருக்கலாம். பத்து வருடம் கழிச்சு நீங்கள் கட்டாயம் நீங்களும் சொல்லுவீங்க, ஆமாம் ஹிந்தி படிச்சிருக்கலாமோ, படிச்சிருந்தா ஒருவேளை அங்கே ஏதாவது பொருட்கள் தயாரிக்கிறான், அந்த பொருட்கள் குறைந்த விலையில் கிடைச்சதுன்னா வாங்கி என் புள்ள இங்கே விற்று நல்லா சம்பாரிச்சிருப்பானோ, இல்லை நான் இங்கே பண்ணக்கூடிய பிஸ்னஸை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அங்கே கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமோ அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரும்.
வருங்க, நிச்சயமாக வரும். சில பேர் சொல்லலாம், இந்த டிஜிட்டல் உலகத்தில் எல்லாமே சாத்தியம். நாம் ஒரு மொழி பேசுகிறோம்னா அந்த மொழி இமீடியட்டாக கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போட்டு உடனே அவனுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி காமிச்சிடலாம், அதனால் ஹிந்தி மொழியெல்லாம் படிக்க வேண்டாங்க அப்படின்னா. சரிங்க, அது இன்றைக்கி கிடச்சிருக்கிற ஒரு டெக்னாலஜி, இன்றைக்கி அதை பயன்படுத்திக்கிறோம். சரி, அதுக்காக நமக்கு அந்த மொழியை கற்றுக்க வேண்டாமா? கற்றுக்க வேண்டாமா? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம். கேட்க நல்லா இருக்கு. ஹிந்தி வந்துட்டா தமிழ் அழிஞ்சிருமா? ஹிந்தி வந்துட்டா தமிழ் அழிஞ்சிரும் எவன் சொன்னது? அப்படின்னா உலகத்துல பல மொழிகள் வந்துருச்சு, தமிழ் அழிஞ்சிருச்சா? தமிழ் அழிஞ்சிருச்சா? தமிழிலிருந்து பல மொழிகள் பிரிஞ்சு வந்தாச்சு, தமிழிலிருந்து பல மொழிகள் பிரிந்து வந்தாச்சு, தமிழ் அழிஞ்சிருச்சா? எப்ப நாம ஆங்கிலம் அதிகமாக படிக்க ஆரம்பிச்சோமோ அப்பதான் தமிழ் அழிஞ்சுது. எப்ப நாம ஆங்கிலம் அதிகமாக படிக்க ஆரம்பிச்சோமோ அப்பதான் தமிழ் அழிஞ்சுது. உங்களுக்கு புரியலையா? இன்னைக்கு செல்போனில் நம்ம டைப் பண்றோம் இல்லையா, ஹாய் மச்சான் சாப்பிட்டியா, எஸ்ஏபிபி சாப்பிட்டியா அப்படின்னு அடிக்கிறோம் இல்லையா? அப்போது அதனுடைய அர்த்தம் தமிழ், எழுத்து இங்கிலீஷில் இருக்குது. அப்போ புதுசாக ஒரு மொழி உருவாகுது, தங்கிலீஷ். ஹோட்டல் அப்படின்னு எழுதுகிறோம் தமிழில், தமிழ் எழுத்துக்களை கடன் வாங்கி ஹோட்டல் அப்படின்னு எழுதுகிறோம். அர்த்தம் புரியுது, அது என்ன இங்கிலீஷில் புரியுது, எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள். அப்போ உருவாகுது புதிய மொழி தமிங்கிலம். இப்படி புதிய மொழிகளை தமிழ் மொழி உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ ஹிந்தி படிச்சுட்டா மட்டும் எப்படி ஒரு மொழி அழிஞ்சிரும்? அழியாது. அப்படி போலியான ஒரு மாயையை இங்கே இருக்கிற அரசியல் வியாதிகள் நம்ம இடத்துல கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த கட்டமைப்பு அவங்களுக்கு எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா, அவருடைய அரசியல் இருப்புத்தன்மையை வச்சுக்கிறது. சரிங்க, இப்போ நான் சொல்றது உங்களுக்கு தப்பா தெரியலாம். நாம எந்த கொள்கையை கொண்டிருக்கிறோமோ அந்த கொள்கையில உறுதியா இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பாராளுமன்றத்தில் போய் என்ன பேசுவீங்க? என்ன பேசுவீங்க நீங்க? நல்லா தமிழ் பேசிடலாம், ஓகே. அவன் டிரான்ஸ்லேட்டர் போட்டு கேட்டுருவான், ஓகே. அங்கே இருக்க பாராளுமன்றத்தில் கூடிய கேட்டு எல்லாரும் கேட்டுருவாங்க, சரி. அவன் என்ன ரிப்ளை பண்ணுறான், என்ன ரியாக்ட் பண்ணுறான், அவன் மாநிலத்தின் பிரச்சனை என்ன, எப்படி தெரிஞ்சுக்க போறீங்க? எல்லாத்துலேயுமே கடைசி வரைக்கும் டிரான்ஸ்லேட்டர் போட்டு ஒப்பித்துட போறீங்களா? எப்படி? நாம் தெரிஞ்சுக்கணும். மொழிக்கு பின்னால் பெரிய ஒரு அரசியல் இருந்தது, அதுக்கு பின்னால் பெரிய ஒரு வியாபாரம் இருந்தது. அந்த வியாபாரத்தை கழகம் கச்சிதமாக பண்ணிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நாடு முழுமைக்கு இருக்கிற ஹிந்தி பள்ளிக்கூடங்கள் திமுகவின் வசம் இருக்குது. பணம் கொடுத்தா படிச்சுக்கோ, பணம் கொடுத்தா படிச்சுக்கோ. அப்போது ஹிந்தியே வேண்டாம்னு சொன்ன திமுக நாடு முழுமைக்கும் பணம் கொடுத்தா படிச்சுக்கிறோம் படிச்சுக்கலாம் அப்படின்ற அந்த வாய்ப்பையும் வச்சிருக்க கூடாது. அவ்வளவு தெளிவாக இருந்துச்சு. ஓகே, நாங்கள் வந்து அப்படியே வந்து அச்சு பேசுறாம தமிழில் பேசுறது, தமிழ் தான் ஊக்குவிக்கிறோங்க அப்படின்னா பள்ளிக்கூடத்தில் இங்கிலீஷும் தேவை இருந்துடக்கூடாது.
செம்மொழி மாநாடு நடத்தி ஒரு பக்கம் ஊரே ஏமாத்துறது, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் ஹிந்தியும் சொல்லிக் கொடுக்கறது. ரெண்டுமே திமுக செய்யும், ரெண்டையுமே திமுக செய்யும். கூடவே இருக்கிற அதிமுக அதையும் பிசினஸாக பார்க்கும். நாம விழிச்சுக்கணும். அரசியலுங்கிறது அவங்கவங்க சௌகரியத்துக்கு தக்கன, அவங்கவங்களோட வியாபாரத்துக்கு தக்கன நம்மளை ஆட்டி வைக்கிறாங்க. இந்த நாட்டில் நடக்கிற நாம நாம் என்ன சட்டை போடணும், நாம் என்ன படிக்கணும், என்ன எழுதணும், என்ன சிந்திக்கணும், என்ன டிவி பார்க்கணும், டிவியில் என்ன ப்ரோக்ராம் வரணும், எல்லாத்தையுமே அரசியல்வாதிகள் தான் டிசைட் பண்ணுறான். எவ்வளோ வரி கட்டணும் எல்லாமே டிசைட் பண்ணுறான்ல. நமக்குன்னு சுதந்திரம் என்ன இருக்குது? நான் என்ன படிக்கணும் அவன் தான் டிசைட் பண்ணுறான். எல்லா மொழிகளும் கற்றுக்குவோங்க. எந்த மொழிக்கும் இங்கே பாகுபாடு பார்க்கக்கூடாது, எல்லா மொழிகளும் கற்றுக்கிடுவோம். மொழி அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னால் ஆங்கில வரவால் அழியும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி இந்த வீடியோ முடிச்சிடுறாங்க. உங்களுக்கு நேரத்தை ரொம்ப நேரம் எடுத்துட்டு நினைக்கிறேன். மொழி அழியும் சொன்னால் ஆங்கில மொழி படிப்பதால் அதிகம் அழியும். உதாரணத்திற்கு மலேசியாவில் இருக்கிற மலாய் மொழி அழிஞ்சு போச்சு. எழுத்து வடிவம் கிடையாது, பேச்சு வடிவம் மட்டும்தான் இருக்கு. ஆங்கில எழுத்துக்களை கடன் வாங்கி மலாய் எழுதப்படுகிறது. ஆங்கில எழுத்துக்களை கடன் வாங்கி மலாய் எழுதப்படுகிறது. மொழி அழிச்சிட்டாங்க. இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய பாலி மொழி, பாலின்னு நினைக்கிறேன், கரெக்டாக மொழி பேர் தெரியல, அங்கேயும் அப்படித்தான் ஆங்கில எழுத்துல கடன் வாங்கி தான் எழுதுறாங்க. பேச்சு வழக்கில் தான் அந்த மொழி இருக்குது, எழுத்து வடிவில் இல்லை, அழிஞ்சு போச்சு. பிலிப்பைன்ஸில் இருக்கிற தலாங் அப்படின்னு நினைக்கிறேன் அவங்களோட மொழி, தலாங், பிலிப்பைன்ஸில் இருக்க தலாங், அந்த மொழியும் ஆங்கில எழுத்துக்களை கடன் வாங்கி எழுதுது. பேச்சு வழக்கில் மொழி இருக்குது, எழுத்து வடிவில் இல்லை. இது ஆங்கிலேயர்களின் வரவால், ஆங்கிலம் வந்ததின் விளைவா அழிஞ்சு போன மொழிகள். நம்ம நாட்டில் அப்படி ஒன்று வரல. ஆங்கிலம் வந்ததுக்கு பிறகா தங்கிலீஷ் அப்படின்னு புதுசாக ஒன்று மொழியை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். தமிங்கிலம் அப்படின்ற மொழியையும் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆங்கில அர்த்தம் கொண்டு தமிழ் எழுத்துக்கள் எழுதி தமிழ் நிலைத்து நிற்கும். எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி தமிழ் தான் அப்படின்றது உண்மைனா தமிழ் நிலைத்து நிற்கும். ஹிந்தி படிக்கிறதுனால தமிழ் மொழி அழிஞ்சிரும் அப்படின்றது ஒரு கோமாளி கூத்து. நம்முடைய மனதில், ஆழ் மனதில் அப்படி ஒரு சிந்தனையை விதைச்சி ஒரு மொழி கூட்டத்தை நமக்கு எதிரியாக கற் கற்பிக்கிறது. இப்போ நான் ஹிந்திக்கு ஆதரவாக பேசுனதுனால ஹிந்திக்காரனுக்கு எனக்கு எதுவும் பைசா கொடுக்க போகிறதும் இல்லை, ஹிந்திக்காரன் இந்த வீடியோ பார்க்க போகிறதும் இல்லை, ஹிந்திக்காரன் கூட நான் உறவாடி இருக்க போகிறதும் இல்லை. ஆனால் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளை வச்சு ஒரு கூட்டம் இங்கே அரசியல் நகர்வு பண்ணுது, அரசியல் நகர்வு பண்ணுது. அதுக்கு நாம் பலிகடா எத்தனை நாள் ஆக போகிறோம்? ஸோ இந்த இடத்துல டிசைட் பண்ணுறாங்க. ஏன்னா ஹிந்தி படிக்கலை, அதனால் என் நாட்டின் பிரதமர் என்ன பேசுகிறார், என் நாட்டின் அமைச்சர் என்ன பேசுகிறார், என் நாட்டினுடைய பிஸ்னஸ் மேன்ஸ் என்ன பேசுகிறான், அவனோட ஐடியாலஜி என்ன, என்ன திங்க் பண்ணுறான், ஏன் இது நடக்குது. வடக்க ஒரு பிரச்சனைன்னு வச்சு கொடுமாங்க, வடக்க ஒரு கலவரம் நடக்கு, ஒரு பிரச்சனை நடக்கு, அங்கே சங்கிகள் வன்கொடுமை பண்ணுறான், ஓகே, ஏன் பண்ணுறான், என்ன பண்ணுறான், என்ன பேசுகிறான், தெரியலை. அதை எடுத்து மீடியா எப்படி நம்மகிட்ட வந்து மாற்றி காட்டுது, அதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுக்கும் இடையில கூடிய கேப்பை நாம் ஃபில்ஃபில் பண்ணணும்னா கட்டாயம் அந்த மொழியை தெரிஞ்சுதான் ஆகணும். வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. வெளிநாட்டுக்காரன் இங்கே வந்து தமிழ் படித்து தேம்பாவணி அப்படின்னு நூல் எழுதி கொடுக்கும்போது நமக்கு இனிச்சிருது. ஆமாம், நம்ம மொழி பெருசுங்க, படித்து எழுதிட்டாங்க, இனிச்சிருது, வரவேற்றோம். அதே போல தான் நம்ம அவன் மொழியை படிக்கும்போது வரவேற்பேன். எவனும் படிக்காதெல்லாம் சொல்ல மாட்டேன். அரசியல்வாதிகளோட பேச்சை கேட்டு உங்கள் பிள்ளைகளை அடுத்த ஒரு மொழியை, அடுத்த ஒரு நாட்டினுடைய மொழியை படிக்காமல் தடுத்துறாதீங்க. அடுத்த நாட்டினுடைய மொழியை படிக்காமல் தடுத்துறாதீங்க. இன்னும் கூடுதலாக போனால் ஜாப்பனீஸ் மொழியை படிச்சுக்கங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஹிந்திக்கு அப்புறமா என்ன எந்த லாங்குவேஜ் இப்போ ஆதிக்கம் செலுத்த போகுது உலகத்தில் டாமினேட் பண்ணக்கூடிய லாங்குவேஜ்னா ஒன்று சைனீஸ் ஆர் ஜாப்பனீஸ். இந்த ரெண்டு லாங்குவேஜில் ஒரு லாங்குவேஜை படிச்சுக்கிறவன் ஃப்யூச்சரில் இன் ஃப்யூச்சர் பெரிய அளவுக்குள்ள அவனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சைனாவில் போய் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இல்லை, சைனா என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, எங்கே எப்படி பண்ணுறாங்க, மக்கள் பிஹேவியர் என்னவா இருக்குது, நாம் இந்தியாவில் அந்த பிஸ்னஸை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிஸ்னஸ் பண்ணணும், நாட்டை சுற்றி வரணும், உலகத்தை சுற்றி வரணும், உலகம் முழுமைக்கு கூடிய என்ன பேசுகிறாங்க புரிஞ்சுக்கிறாங்க தெரிஞ்சுக்கணும்னா கட்டாயம் நீங்கள் உலக மொழிகளில் குறைந்தபட்சம் ரெண்டு தெரிஞ்சிருக்கணும். ரெண்டு தெரிஞ்சிருக்கணும். நாம் ஒன்றே ஒன்று தெரிஞ்சிருக்கோம், இங்கிலீஷ்னு ஒன்று, அந்த ஒன்றையும் உருப்படியாக தெரிஞ்சுக்கல. சரி, அடுத்த ஒரு பதிவில் மனதிலிருந்து பேசுறதுக்காக காத்திருக்கிறேன். விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி.